இந்த சம்மர் பிரேக்கில் 2 மாதம் இருந்தது. ஆனால் இந்த 1 ஹவர் நேரம் ஒதுக்கி இதை பண்ணுறதுக்கே எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. நம்மளோட லாஸ்ட் கிளாசட் டூர் போடும்போது நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் எல்லாம் எங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நான் மறந்துட்டேங்க இதை காமிக்கிறதுக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக தான் வச்சுருந்தேன். பட் ஆனால் வந்து அதை வீடியோ எடுக்கும்போது காமிக்க மறந்துட்டேன். நான் வந்து என்னோடய கிளாசெட்டில் வந்து என்னோடய ப்ளவுஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலங்க. அதை மாஸ்டர் பெட்ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிவி ஸ்டாண்டில் வந்து ஒரு 4 6 ட்ராஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு 3 ட்ரா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ளவுஸை தான் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு 2-3 வருஷமாக நான் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் ப்ளவுஸ் எல்லாம். முன்னாடி சாரீக்குள்ளே வச்சு பார்த்தேன், தனித்தனியாக எடுத்து வச்சு பார்த்தேன், அப்புறம் பேக்லலாம் போட்டு வச்சேன். எனக்கு எப்போவுமே சாரி ப்ளவுஸை தேடும்போது கஷ்டமாக இருக்கும். பட் இப்போலாம் வந்து இந்த கபோர்டில் வைக்கிறதுனால, இந்த கபோர்டில் இருக்க ட்ராவில் வைக்கிறதுனால எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஃபோல்டிங்குமே நான் இந்த மாதிரி 3 டைம்ஸ் ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்குவேன். ஸோ அந்த ட்ராவில் வந்து நமக்கு க்ளோஸ் பண்ணி திறக்கும்போது இடிக்காமல் உள்ளுக்குள்ளேயே காம்பேக்டாக அப்படியே உள்ளே போய் செட் ஆகிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா ப்ளவுஸுமே நான் வந்து ஃபோல்டு பண்ணுவேன். ஆனால் இந்த தடவை நான் ட்ரை பண்ணது என்னென்னா, கிளாசெட்டில் சாரீஸ்லாம் எப்படி நம்ம கலர் வாரியாக பிரித்து நம்ம அடுக்கணுமோ அதே மாதிரியே ப்ளவுஸையும் வந்து நான் கலர் வாரியாக பிரித்து சூப்பராக வந்து அடுக்கி வச்சிட்டேன். பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்தது. இனிமேல் என்ன கலர் ப்ளவுஸ் வேணுமோ அந்த ட்ரா மட்டும் திறந்து டக்குன்னு எடுத்துடலான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அங்கங்கே கலர் கலராக இருந்தால் அந்த ப்ளவுஸை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரெட்டுனா ரெட்டு சைடு மட்டும் போய் நம்ம ஃபுல்லாக பார்த்து டக்குன்னு பிக் பண்ணிடலாம். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த தடவை இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணது ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க.